காளிதாஸ், அர்ஜுன் தாஸ், சஞ்சனா, அம்ருதா, ஜான் விஜய் மற்றும் பலர் நடித்த படம் போர். ஆயுத எழுத்து, மாஸ்டர் மற்றும் பல படங்களில் பார்த்த கல்லூரி தேர்தல் தான் கதைக்களம். அதே சமயத்தில் இரண்டு மாணவர்கள் தங்கள் பள்ளி நாட்கள் தொடங்கிய மோதல் அப்படியே படிப்படியாக தொடங்கி அந்த மோதல் பல்கலைக்கழகத்திலும் தொடர்கிறது. காளிதாஸ் ஜெயராம் நக்கல், நையாண்டி, ஜொல்லு, லொல்லு, சல்லாபம், முத்தப்போர் எல்லாம் செய்து தனது பாத்திரத்தை கலகலப்பாக நகர்த்தியிருக்கின்றார். அர்ஜுன் தாஸ் முறைப்பு, சிகரெட் புகைப்பு, கொஞ்சம் காதல், நிறைய மோதல் என்று வருகின்றார். மனுஷன் கடைசி வரைக்கும் அதே முறைப்போடு அதே கோபத்தோடு இருக்கின்றார். காதல் காட்சியில் கொஞ்சோண்டு சிரிக்கின்றார். ஒரு புறாவுக்காக ஒரு போரா என்பது போல இருவரின் ஈகோவுக்காக ஒரு கல்லூரி இரு கோஷ்டிகளாக பிரிந்து அடித்துக் கொள்கின்றது, உதைத்துக் கொள்கின்றது. ஒரே அக்கப்போரப்பா. ஒரு காலத்தில் தங்கள் பிள்ளைகள் கல்லூரியில் படித்தவர்கள் என்று பெருமையோடு சொன்ன பேசிய பெருசுகள் இது போன்ற படங்களை பார்த்தால் நிச்சயமாக அப்படி சொல்வார்களா என்பது சந்தேகமே. தங்கள் பிள்ளைகள் படிக்கும் கல்லூரிகள் இப்படித்தான் இருக்குமோ என்று பெற்றோர்கள் பார்த்து கலங்கிதான் போவார்கள். இந்த படத்தில் சொல்லப்பட்ட கல்லூரியின் கதை. பெண்கள் ஹாஸ்டல் இருக்கும் கல்லூரி ஆண்கள் ஹாஸ்டல் பக்கத்திலே இருக்கிறதா என்ன? பெண்கள் ஹாஸ்டலுக்குள் எல்லோருமே வந்து போகிறார்கள், காதலிக்கிறார்கள், அரட்டை அடிக்கிறார்கள். மது, சிகரெட், போதை வஸ்து என்று பெண்களே குடிப்பது, புகைப்பது, படுப்பது என்று கல்லூரிகள் இருக்கிறதா என்கின்ற கேள்வி எழுகின்றது. இது போன்ற கல்லூரிகளில் இருந்து சிறந்த மாணவர்கள் நமக்கு கிடைப்பார்களா என்பது சந்தேகம்தான். இன்றைய கல்லூரிகள் இப்படிதான் இருக்கின்றதா என்று யோசிக்க வைக்கிறது போர். கல்லூரி தேர்தல்களில் இது போன்ற அளவுக்கு அதிகமான வன்முறை இருக்குமா என்று தெரியவில்லை. ஆனால் இதை வேறு விதமாக புதுசாக காட்டுகிறேன் என்று டைரக்டர் முயற்சி செய்திருக்கின்றார். கல்லூரி மாணவர்களை ஈர்க்கும் விதத்தில் இந்த கதை சொல்ல வேண்டும் என்று நினைத்திருக்கின்றார். ஆனால் கொஞ்சம் ஓவராகவே நினைத்து விட்டார். அதனால்தான் படத்திற்கு போர் என்று வைத்தது பதிலாக யுத்தம் என்று வைத்திருக்கலாம். படம் தொடங்கியது முதல் முடிவு வரை யுத்த களமாகத்தான் இருக்கிறது. அதில் இடையிடையே கொஞ்சம் முத்தங்கள், கொஞ்சம் காதல், கொஞ்சம் கட்டி புரண்டல், கொஞ்சம் படுக்கை காட்சிகள் என்று அங்கு அவ்வப்போது வந்து லேசாக அந்த போரை நிறுத்தி போர்க்களத்தில் ஒரு புல்லாங்குழல் போல வந்து போகின்றன. போர் ஒரே அக்கப்போரப்பா. ஆனால் திரைக்கதையில் அவர் இன்னும் தெளிவாக கதை சொல்லியிருந்தார். படம் சிறப்பாக வந்திருக்கும், பேசப்பட்டிருக்கும், பெரிதாக ஓடியிருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.